ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வெளியான படம் தான் எங்களுக்கும் காலம் வரும். இந்த படத்துல நாம் இதுவரை பார்த்திராத வகையில வித்தியாசமான ஜோடியை காட்டினார்கள். அது யாரும் முற்றிலும் எதிர்பார்க்காத ஜோடி. அது வேற யாரும் இல்லை, நாகேஷ் அண்ட் பத்மினி தான். என்னடா இது, சிவாஜி பத்மினி ஜோடியை தான் நாம் எப்போதுமே நிறைய வாட்டி பார்த்துருப்போம், இது என்ன நாகேஷ் பத்மினி என்கிறார்களா? இந்த படம் பற்றிய தகவல் சுவாரஸ்யமானவைன்னு சொல்லலாம். இந்த படத்திற்கும் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் இயக்கிய எதிர்நீச்சல் படத்திற்கும் ரொம்பவே தொடர்புண்டு. வாங்க என்னன்னு பார்க்கலாம். எதிர்நீச்சல் படத்துல மாடி வீட்டு மாதுவாக வந்து நாகேஷ் வந்து ரசிகர்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்டு விடுவார். படத்தில் வழக்கத்திற்கு மாறாக குணச்சித்திரம் கலந்த ஹீரோயிசத்தை காட்டி அசத்திருப்பார்னு சொல்லலாம். ரசிகர்களிடமிருந்து அனுதாபங்களை அள்ளிச் சென்றிருப்பார். அந்த கடினமான நடிப்பையும் அசால்ட்டாக நடிச்சு அசத்திருப்பார் நாகேஷ். அதனால்தான் பாலச்சந்தர் அடிக்கடி கமலிடம் நாகேஷ் நடிப்பை பற்றி பெருமையாக சொல்வாராம். அதே போல எங்களுக்கும் காலம் வரும் படத்துல நாகேஷ் ஒரு அப்பாவியான கேரக்டர்ல நடிச்சிருப்பாராம். வேலைக்காரன் வேடத்துல வருவாராம். அதே வீட்டுல சமையல்காரியாக வரவங்க தான் நடிகை பத்மினி. நாகேஷுக்கு இதுல சீரியஸான ரோல் தானாம். இந்த படத்துல அவரது நடிப்பு வெகுவாக பேசப்பட்டது. அதே போல பத்மினி, டி எஸ் பாலையா நடிப்பும் பாராட்டப்பட்டதுன்னு சொல்லலாம். படம் தான் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியே பெறவில்லையாம். ஆனா அதே கதையை தூசு தட்டி பாலச்சந்தர் எடுத்திருக்காரு. அந்த படத்துல வந்த சில தவறுகளை நீக்கி சுவாரஸ்யமான படமாக எடுத்திருப்பாராம். அதுதான் எதிர்நீச்சல் படம். பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிச்சாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஏவிஎன் சென்ட் இயக்கிய படம் எங்களுக்கும் காலம் வரும். இதில் நாகேஷ், பத்மினி, டி எஸ் பாலையா, சச்சு உள்ள படம் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. டி கே ராமமூர்த்தி இசையமைச்சிருப்பாரு. இது ஒரு பெங்காலி கதையை தழுவி எடுத்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல கே பாலச்சந்தர் இயக்கிய படம் தான் எதிர்நீச்சல். Nagesh, Jayanthi, Sowcar Janaki, Muthuraman, major Sundararajan, S N Lakshmi உள்ளிட்ட பல பேர் நடிச்சிருப்பாங்க. வி குமார் இசையமைச்சிருப்பாரு. படத்துல நாகேஷ் நடிப்பு திறமை பயங்கரமா இருக்குமாம். இதற்காகவே இந்த படத்தை பார்க்கலாம் சொல்லி பாடல்களும் சம மாசா இருக்கிறதுனால அடுத்தடுத்து நிறைய ரசிகர்கள் அந்த படத்தை பார்க்கறதுக்கு வந்தாங்களாம். அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்தேலா, வெற்றி வேண்டுமா, போட்டு பாராடா எதிர்நீச்சல், தாமரை கண்ணங்கள் ஆகிய தேன் சிந்தும் பாடல்கள் இந்த படத்துல தான் வருதுன்றது குறிப்பிடத்தக்கது. ஒரு படத்தை வந்து ஃப்ளாப் ஆகிறதும் ஃப்ளாப் ஆகாமல் இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் ரைட்டிங் தான் அப்படின்றத மிக முக்கியமாக சொல்லியிருப்பாரு அந்த படத்தில் கே பாலச்சந்தர். இதெல்லாம் தாண்டி ஒரு நடிகரை நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மிகப்பெரிய விஷயம் வந்து ஒரு டேரக்டருக்கு மட்டுமே தெரியும். அந்த விதத்தில் கே பாலச்சந்தரும் நாகேஷும் எந்த அளவுக்கு தோஸ்துன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ரெண்டு பேரும் இணைஞ்சு நடித்த எல்லா படமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாம். கமல் வந்து இப்போ வேற லெவலில் இருக்கலாம், ஆனால் கமலே பார்த்து வியந்த ஒரு மிகப்பெரிய நடிகர்னா அது நடிகர் நாகேஷ் தான். அவர் நடித்த எல்லா படமுமே அந்த டைமில் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாம். பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் இப்படி ஒல்லியான நடிகர் ஹிட் ஆக முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த பிம்பத்தை உடச்சி ஒரு காலகட்டத்தில் நிறைய நடிகர்களுக்கு வாய்ப்பும் கொடுத்து தன்னோட நடிப்பை உயர்த்தி வேற லெவலில் நடித்து பல அவார்டுகளை சந்தித்த நம்ம நாகேஷ் சார் தான். அடுத்தடுத்து நிறைய படங்களில் வந்து நடிக்க முடியாமல் போனதுக்கு மிக முக்கியமான காரணம் அவரோட குடிப்பழக்கம்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி பாலச்சந்தருக்கும் நாகேஷ்க்கும் உள்ள நட்புறவு வந்து எப்பவுமே வந்து சிறந்து விளங்குறதுனால நாகேஷ்க்கு எப்பவுமே அவரோட படத்தில் ஒரு ரோல் கொடுத்துருவாரு. அதே மாதிரி எப்பவுமே கமல் கூட நாகேஷை கம்பேர் பண்ணவே முடியாது.
நாகேஷை வந்து எப்பவுமே வந்து கமலுக்கு ஒரு முன்னோடியாக தான் பாலச்சந்தர் சொல்லுவார்ன்றது குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம ட்ரெண்டிங் டியூப் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.